Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற ராணுவ உயர் அதிகாரி திரு மதன்குமார் அவர்களிடம் பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயன்.
இப்போ இதுக்கு அடுத்த கட்டமா நம்ம பார்க்கும்போது இவ்ளோ வந்து பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு சொன்னா கூட இது நடத்துனது, இது உள்ள வந்து கோஷம் எல்லாம் போட்டிருக்கிறது வந்து சர்வாதிகாரத்தை விட்டொழி அப்படிங்கிற மாதிரிதான் கோஷங்கள் எழுப்பப்பட்டதா இப்ப நமக்கு முதற்கட்ட தகவல்லாம் நமக்கு வருது. அப்போ இது வந்து அந்த 6 பேரு இது சாதாரணது, இந்த ஏதோ மணிப்பூருக்கு எதிரா அவங்க போராடுறாங்க, ஆதரவா மணிப்பூருக்கு ஆதரவா போராடுறாங்க, இப்படி மட்டும் நம்ம எடுத்துட்டு போயிட முடியுமா? இல்ல இது வேற ஏதாவது விஷயத்துக்கான குறியீடா நம்ம பார்க்க முடியுமா?
நிச்சயமா இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. வேலை வாய்ப்பின்மைக்காக இப்ப நீங்க வேலை இல்லைன்னு யாரோ ஒருத்தருக்கு, அந்த ஒரு பெண்மணி தன்னை ஸ்டூடெண்ட்னு சொல்றாங்க, 42 வயசு அவங்களுக்கு. 42 வயசுல எந்த கல்லூரியில போய் படிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. ரெண்டாவது, இப்ப அவங்க வேலை இல்லை அதனால கோவத்துல பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்க இருக்கிறது பஞ்சாப், ஒருத்தர் இருக்கிறது லக்னோ, மூணாவது இருக்கிறது மகாராஷ்டிரா, நாலாவது ஒருத்தர் இருக்கிறது வந்து கர்நாடகா. நீங்க 4 பேரும் ஃப்ரஸ்ட்ரேஷன்ல பேசி அதுக்கப்புறம் நீங்க டெல்லி கிளம்பி வந்து உங்களுடைய மொத்த எதிர்காலமே போயிரும் அப்படின்னு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு தற்கொலை சமமான ஒரு முடிவு தான். பாராளுமன்றத்துக்குள்ள போய் இப்படி பண்ணா என்ன நடக்கும்ன்றது இவங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் படிச்சவங்க தான். அதுக்காக நான் இவ்வளவு பெரிய ப்ரொடெஸ்ட் பண்றதெல்லாம் வந்து இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எதுவுமே வந்து இதுவா இல்லை. இது எல்லாமே வந்து ஒரு ஃப்ரேம் பண்ண மாதிரி சொல்லி கொடுக்கப்பட்டு சர்வாதிகாரம், வேலை வாய்ப்பின்மை, வறுமை, இதெல்லாம் நீங்க வேற எந்த நாட்டுல போனீங்கனாலும் எந்த காலகட்டத்திலையுமே இது எல்லாமே இருக்கதான் செய்யும். வறுமை இருக்கதான் செய்யுது, அதுக்கெல்லாம் கடந்து போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு நிச்சயமா இதுக்கான வேலிட் ரீசனா தெரியல. இவங்க 6 பேர் எப்படி சந்திச்சாங்க அப்படின்றதுக்கு இப்போ இனிஷியலா இவங்க வந்து பகத்சிங் ஃபேன் கிளப் அப்படின்ற ஒரு யூடியூப் இதுல ஃபேஸ்புக் பேஜ்ல இவங்க எல்லாம் ஒன்னா மீட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வருஷமா இதை பத்தி பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்லமென்றத்துக்கு ஏற்கனவே கிட்ட வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு இது இதுதான், விசாரணையில கண்டிப்பா வெளியில வரும். பாராளுமன்றத்துல செக் பண்ணும் போது ஷூவை செக் பண்ண மாட்டாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஃபர்ஸ்ட் கேள்வி, இதுக்கு முதல்ல ஆன்சர் வந்தே ஆகணும். இது வந்து உள்ள செக்யூரிட்டி சிஸ்டம் தெரிஞ்சவங்க தான் இதை வந்து இது பண்ண முடியும், கரெக்டுங்களா? ரெண்டாவது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஷூரா தெரிஞ்சிருக்கு. ஜென்ரலா ஒரு ஆணும் பெண்ணும் இடத்துல போறாங்கன்னா பெண் மேல ஒரு பாதுகாப்பு அந்த சந்தேகம் அப்படின்றது கம்மியா இருக்கும். அப்ப நீங்க உள்ள போயிருக்கணும்னா பெண் அமைச்சிருக்கலாம். பட் என்னன்னா அவங்களால எகிரி குதிக்க முடியுமா அப்படின்ற ஒரு இது இருக்குது. சோ இவங்க 2 பேரும் ஆண்கள் தான் வந்திருக்கிறாங்க, 2 பேருமே சின்ன பசங்க. அதாவது சின்ன பசங்க சொல்ல முடியாது, 20-25 வயசுல உள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் அவங்க. இவங்க உள்ள குதிக்கக்கூடிய இதுல அவங்க உடல் வாகு, இது வந்து நான் அவங்க ஃபேஸ், அவங்களோட ஃபேஸை ஐடென்டிஃபை பண்ணி சொல்றேன் நான், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன், என்னோட அனாலிசிஸ்.
கரெக்டா இவங்க வந்து எகிரி குதிக்கக்கூடிய உடல்வாகு அதுக்கு உண்டான திறன் இருக்கவங்க தான் சூஸ் பண்ணிருக்காங்க. இது தெளிவாவே தெரியுது. எகிரி குதிச்ச பையன், அந்த மகாராஷ்டிரா வெளியே இருந்த பையன் வந்து அவன் இது பண்ணவன் மகாராஷ்டிரால இருந்து வந்தாங்க. அவன் 10th +2 முடிச்சுட்டு காவல்துறைக்கும் ராணுவத்துக்கும் ட்ரை பண்றேன்னு ஏதோ எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருக்கான் போல இருக்கு. இவங்க உள்ள இருக்கவங்க எல்லாருமே படிச்சவங்க தான். சோ இது எல்லாமே நீங்க கோர்வையா பாத்தீங்கன்னா நிச்சயமா இவங்க பின்னாடி ஏதோ ஒரு அமைப்போ ஏதோ ஒரு இது இருக்குது. இது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வா வந்து 4 பேர் வந்து இது நம்ம இந்த ரங் தே பசந்தி படம் மாதிரி கிடையாது. ஒரு 5 இளைஞர்கள் கோவப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க, நிச்சயமா கிடையாது. இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி வேலை இருக்கு, இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு இயக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, நிச்சயமா இருக்கு. இப்ப வரக்கூடிய செய்திகள் படி ஒருத்தர் அந்த கர்நாடகால இருந்து வந்த பையன் வந்து SFI மெம்பர் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. அந்த பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பொண்ணு வந்து ஃபார்ம் ப்ரோட்டஸ்ட்ல ஏற்கனவே இருந்தா. இப்ப தனக்கு படிப்பு வேலை வேணும் அப்படின்றவங்க, அரசாங்க வேலை வேணும்ன்றவங்க ஜென்ரலா அந்த கோர்ட் கேஸ் எல்லாம் போய் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி இருப்பாங்க. இப்ப அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஆக்டிவா ஃபார்ம் ப்ரோட்டஸ்ட்ல 2020 கலந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க போராட்டம் பண்ணக்கூடிய மாணவர்கள் வேற மனநிலையில இருப்பாங்க. படிச்சு நான் அரசு வேலைக்கு போகணும் அப்படின்ற போது நான் என் மேல எந்த பிளாக் மார்க்கும் வரக்கூடாது, போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு வெரிஃபிகேஷன்ல ஃபெயில் ஆகணும்னு இருக்கும். ஸோ இது எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருக்கு. நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆர்கனைஸ்டா இவங்க எல்லாம் இயக்கக்கூடிய ஒரு யாரோ ஒருத்தர் இல்ல ஒரு அமைப்போ பின்னாடி இருந்திருக்காங்கன்றத என்னோட
சரி, இப்ப மொத்தமா பார்க்கும்போது இவங்க மொத்தம் 6 பேரு அப்படிங்கிற சொல்றது, 2 பேரு தலைமறைவா இருக்காங்க இல்லையா? 4 பேரு பிடிபட்டு
5 பேர் பிடிச்சிட்டாங்க. 5 பேர் பிடிச்சிட்டாங்க. இதுல வந்து இவங்க ஆமா, இதுல 4 பேர் அப்ப ஸ்பாட்லயே அரெஸ்ட் ஆயிட்டாங்க.
5 பேர்.
வெளியில 2 பேர், உள்ள 2 பேர். இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண விஷால் நினைக்கிறேன் ஏதோ ஒரு பேரு. இவங்களுக்கு வீடு கொடுத்தது குடுகாவல். அந்த இடத்துல நான் இருந்திருக்கேன். இவங்க எந்த இடத்துல சொல்றாங்களோ அந்த இடத்துல பக்கத்து ஏரியால தான் நான் இருந்தேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வீட்டோடைய ஓனர் அவர் தான் இவங்க எல்லாரையும் வந்து அசம்பிள் பண்ணிருக்காரு. அவர் ஒன்னும் தப்பிச்சு போயிட்டார், ஒன்னும் வர முடியல, அவரை பிடிக்க முடியல, ஹண்ட்ல இருக்காங்க. அவரோட ஒய்ஃபை வந்து டீடைன் பண்ணிருக்காங்க. சாரி, அவரையும் அவர் ஒய்ஃபையும் டீடைன் பண்ணிருக்காங்க நினைக்கிறேன். இவங்களை கொண்டு வந்து விட்டது. அதுக்கப்புறம் இந்த சென்சே, இது நல்லா கவனிங்க, இந்த நடவடிக்கை எல்லாத்தையுமே வீடியோ கேப்சர் பண்றதுக்கு இன்னொரு 5வது நபர் இருந்திருக்காரு, அவர் தான் பிடிச்சிருக்காங்க. ஸோ இது கிளியர் கட்டா சென்சேஷன் கிரியேட் பண்ணணும் அப்படின்றத இவங்களோட கோர் அப்ஜெக்டிவா இருந்திருக்கு. உலக அரங்குல இதை வந்து ஒரு அசிங்கத்தை கொண்டு வரணும், ஒரு பெரிய ஒரு தலைப்புச் செய்தி எல்லா இடத்துலையும் பேசப்படணும் அப்படின்றதான் இவங்களோட அப்ஜெக்டிவா இருந்திருக்குது. அதுல 6 பேர்ல நம்ம 6வது நம்பரையும் இப்ப அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்றது நினைக்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்றது பார்த்தா சார், அவங்களுக்கு நோக்கம் வந்து பெரிய விஷயமா பேசப்படணும், உலக அரங்குல இந்தியாவை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் இருக்குமாங்கிறதே சந்தேகமா இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இதுல வந்து வெறும் நீங்க புகை கொண்ட அந்த இதை வந்து கலர் புகையை வீசிட்டு இதுல வந்து அரெஸ்ட் பண்ணுனா என்ன நடக்கும், அடுத்த கட்ட விசாரணை எப்படி போகும், அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறது தெரியும். அப்ப இது வந்து வெறும் எதிர்ப்பை காட்டுறதுக்கு இதுதான் வழிங்கிறதே கிடையாது நாட்டுல. அப்ப இதையும் மீறி இதை ஏதோ செய்யணும் அப்படிங்கும் போது இது வேற விதமான ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்களா? இது மட்டும் கிடையாது, நாங்க என்ன வேணாலும் எங்க வேணாலும் வந்து செய்வோம் இந்தியாவுக்குள்ள அப்படிங்கிற ஒரு மறைமுக எச்சரிக்கையா
நிச்சயமா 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 உங்களுடைய பாதுகாப்பு அவ்வளவு உறுதியானது கிடையாது, எங்களால நினைச்சா பண்ண முடியுன்ற செய்தியும் அதுல இருக்கு. நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. ஏன்னா இந்த காலிஸ்தான் தீவிரவாதி குர்பவந்த் சிங் பன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசும்போது உங்களுடைய பாராளுமன்றத்தோட அஸ்திவாரத்தை நான் அசைச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு த்ரெட் ஒன்று வந்தது. பாராளுமன்றத்துல நான் குண்டு வைப்பேன் அப்படியான முறையும் கிடையாது. ஏன்னா அமெரிக்கால நீங்க குடிமகனா இருக்கக்கூடிய அவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஒரு வக்கீலா இருக்கிறதுனால அந்த வேர்ட்ஸை கரெக்டா யூஸ் பண்றாரு. அப்படிப்பட்ட த்ரெட்டில் என்னோட நண்பர்கள், டெல்லியில இருக்கக்கூடிய நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதை பத்தி பேசும்பொழுது பாதுகாப்புத்துறையில இருக்காங்க, அந்த புகை வந்து மஞ்சள் கலர் புகை, அவங்க மஞ்சள் கலர் பொடியை தான் வந்து காலிஸ்தானிகள் வந்து யூஸ் பண்ணுவாங்க, இது அப்படி இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. பட் இது எல்லாமே இவங்க விசாரணையில இவங்களுடைய டிஜிட்டல் எவிடன்ஸ், அவங்களோட மொபைல் போன்ஸ், அவங்க யார் யார்கிட்ட பேசினாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் நாளைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகுதான் இது தெளிவான இது ஒண்ணு தெரியும். பட் நீங்க இப்படி கூட பாருங்க, இவங்க ஒரு யாரையோ கொல்லணுன்ற நோக்கத்தோட வரல அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஆயுதங்கள் ஒரு ஒரு வெப்பனோ இல்ல வந்து ஒரு உயிர் த்ரெட்டன் பண்ற ஒரு விஷயம் கிடையாது. பட் இப்போ இந்த கேனுக்கு பதிலா ஒரு பாய்சன் கேஸ் இருக்கக்கூடிய ஒரு கேன் எடுத்துட்டு வந்திருந்தாங்கன்ற போது நிச்சயமா இது வந்து ஒரு ஒரு பேராபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ நம்ம இதுல அந்த அந்த த்ரெட் இருக்கோ இல்லையோ, பாதுகாப்பு அமைப்புகள் அதை அப்படிதான் எடுத்துட்டு தான் பார்ப்பாங்க, அப்படிதான் பார்த்தாகணும். சாதாரணமா 2 பேரால ஒரு 4 பேர் வந்து இருக்காங்க, அவங்களால ஒரு கான்ஸ்பிரசி பண்ணி உள்ள வர முடியுது அப்படின்னா, இதுலயே தேர்ந்த ஒரு தீவிரவாத இயக்கமோ ஒரு கேங்ஸ்டர்ஸோ வந்து இதை வந்து ஒரு ஆர்கனைஸ்டா இதை பண்ணக்கூடியவங்க எவ்வளவு ஈஸியா வர முடியும்ன்ற அந்த த்ரெட் லெவல் வந்து கண்டிப்பா இருக்கு. அதை நம்ம வந்து ஒதுக்கவே முடியாது. பட் நிச்சயமா பல கோணங்கள்லயும் அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஜாயிண்ட் இன்ட்ராகேஷன் போயிட்டு இருக்கு. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஊப்பா சார்ஜஸ் வரை இவங்க மேல போட்டிருக்காங்க, ஆன்டி டெரர் சார்ஜஸ் போட்டிருக்காங்க. டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் ரொம்ப ஒரு எஃபிஷியன்டான ஃபோர்ஸ் தான். அவங்க கூட NIA, CBI போன்ற பல அமைப்புகள் வந்து விசாரணைகள்ல கூட்டு விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இதை பத்தியான டீட்டெயில் நிச்சயமா ஒரு என்ன நடந்தது அப்படின்றது நிச்சயமா நாட்டு மக்களுக்கு தெரியும். ஹோப் இந்த கேஸ் சீக்கிரம் கன்க்ளூட் ஆகி இதற்கான சார்ஜ் ஷீட் வரும்போது நம்ம இதை பத்தி டீட்டெயிலா பேசலாம்.
சார், இன்னொரு டவுட்டும் இருக்கு. இப்ப வந்து பாராளுமன்றத்துக்குள்ள அந்த பார்வையாளர் மாடத்துல 2 மணி நேரம் தான் இருக்கிறதுக்கான அனுமதி இருக்கு. இவங்க 2 மணி நேரத்துக்குள்ள அவங்க வந்து வெளியேற்றப்படணும். இந்த இடத்துல வெளியேற்றப்படல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் இவங்களுக்கு ரிலேட்டடான பர்சன்ஸ் உள்ளுக்குள்ள ஊழியர்களாகவோ இல்ல வேற விதத்திலேயோ ஊடுருவி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதான் சொல்றேன், நம்ம இன்சைடர் ரோல் எனக்கு இருக்குன்ற எனக்கு சஸ்பெஷன் இருக்கு. இது நம்ம விசாரணை முடிஞ்ச பிறகுதான் தெரியும். அதுல எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய அந்த ஒரு பாயிண்ட் வந்து செக்யூரிட்டி ஆங்கிள் பாத்தீங்கன்னா தெரியும். இவங்க எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க, ஆனா ஷூவை செக் பண்ண மாட்டாங்கன்றதை பேஸ் பண்ணி தான் அவங்க அந்த பிளானே பண்ணிருக்காங்க. அப்போ உள்ள இருக்கக்கூடிய யாரோ இல்ல அந்த ப்ராசஸ் தெரிஞ்ச யாரோ இதை வந்து சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க பார்வையாளர் கேலரியில 2 மணி நேரத்துக்கு மேல அங்க இருக்கக்கூடாது, அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படின்னா அது ஓவர் சைட்டா இல்ல டெலிபரேட்டா பண்ணிருக்காங்களா அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா எனக்கு இப்ப கேள்விப்படுற வரைக்கும் அந்த எம்பி அவர்களுடைய உதவியாளர் இந்த பாசை கொடுத்தவர் அவரையுமே இப்ப விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்க. ஸோ எல்லா ஆங்கிள்லயும் இதை பார்த்தாதான் நிச்சயமா அதுக்கு உண்டான என்ன இதுன்றது தெரியும்.
சார், இப்ப இந்த எம்பி பாஸ் குடுக்குறாங்கல்ல, இப்ப அவங்களுக்கான அந்த பொறுப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இப்ப அவங்க பிஏ சொல்றாங்க அப்படிங்கிறதுனால அவங்க சைனிங் அத்தாரிட்டி மட்டும் இருக்குமா அந்த பொறுப்ப? இல்ல வேற ஏதாவது அவங்க வந்து செக் பண்ணி தான் அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா?
மேம், அதாவது நீங்க ஒரு எம்பிட்ட போய் நீங்க ஒரு கெஸ்டட் ஆஃபீஸர் போய் கையெழுத்து வாங்குறீங்க அப்படின்னா, இப்ப எங்கிட்ட நான் சர்வீஸ்ல இருக்கும்போது நிறைய பேர் வந்து சர்டிபிகேட்டுக்கு அட்டஸ்டேஷன் வேணும்னு கேட்பாங்க. நான் ஒரிஜினல் பார்க்காம கையெழுத்து போட மாட்டேன். நம்பிக்கையில பேர்ல இருக்கலாம், எனக்கு சொந்த இதுல, பட் உங்களை நல்லா தெரியும் எனக்கு, எதுவும் இல்லைன்னா அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ்ல பண்ணலாம். ஏன்னா நான் கையெழுத்து போடக்கூடிய எனக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இப்ப இவங்க வந்து இந்த பாஸ் விஷயம் வந்து ரொம்ப ஒரு லாஸ்ட் ப்ரையாரிட்டி ஒரு எம்பியை பொறுத்த வரைக்கும், அவங்க பெரிய லெவல்ல கிடையாது. ரெண்டாவது, இப்ப சோசியல் மீடியாலே போட ஆரம்பிச்சிட்டாங்க, பாஸ் வேணும்னா எங்கிட்ட சொல்லுங்க, யாராவது பார்லிமெண்ட்டுக்கு போகணும்னா எங்க கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. இது ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நிச்சயமா ஒரு பெரிய லெவல் சீரியஸா இது பண்ணக்கூடிய இருக்கு. நீங்க ஆக்சுவலா உங்க தொகுதியில அங்க இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியரோ இல்ல உங்க கட்சியை சேர்ந்தவங்களோ இல்ல உங்களுடைய அரசு அமைப்புல இருந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் பிரின்சிபலோ யாரோ ஒருத்தர் வந்து என்னுடைய மாணவருக்கு எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அங்க வெரிஃபை ஆகும். பட் இந்த கேஸ்ல இந்த குறிப்பிட்ட நபர் தான் இந்த எம்பிக்கு தொடர்ந்து போன் பண்ணிருக்காரு. அவங்க ஆபீஸ் பண்ணி நான் இந்த தொகுதியில இருக்கேன் சார், நான் மைசூர்ல இருக்கேன், எனக்கு அந்த பாஸா கொடுங்கன்ட்டு. ஸோ நிச்சயமா இந்த இடத்துல அவங்க சீரியஸா இல்ல. இவருன்னு மட்டும் இல்ல, எத்தனை பேருக்கு வந்து இதுல சீரியஸா இருப்பாங்க, யார் வெரிஃபை பண்ணி கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷன் வேணும். ஏன்னா நீங்க பாராளுமன்றத்துக்குள்ள யாரும் அனுப்புறீங்க அப்படின்ற போது ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷனாவது பேசிக் வேணும். காவல் நிலையத்துல நீங்க யார் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட நபர் இப்போ அந்த மைசூர்ல பாஸ் வாங்கின இந்த நபர், அரெஸ்ட் ஆன இந்த நபர் வந்து இவருக்கு இதுக்கு முன்னாடி எந்த ஒரு குற்றப்பின்னணியும் இருக்கிற மாதிரி தெரியல இது வரைக்கும். ஆமா, இந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ஃப்ரெஷ்ஷா எந்தவித மாதிரி எந்த குற்ற பின்னணி எதுவும் இல்லாம அந்த மாதிரி ஆட்களா தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க.
ஆமா,
ஒண்ணு அந்த மாதிரி பிளானிங்கா இருந்தா அப்படி அனுப்பியிருக்கணும்.
இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு, இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பட் இந்த ப்ராசஸ் தப்பு. அதாவது எம்பிக்களே இப்ப அவங்களும் எப்படி போய் செக் பண்ண முடியும்ன்றது இருக்கு. ஒரு தொகுதியில 10 லட்சம் பேர் இருக்காங்க, 5 லட்சம் ஒரு தொகுதிக்கு மினிமம் இருக்கிறாங்க. இப்ப அவங்க எத்தனை எப்படி இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னா நிச்சயமா ஆன்லைன் முறை தான் வேணும். அவங்க யாரு என்ன பண்றாங்க அப்படின்றத பார்க்கணும். இது எல்லாம் தாண்டி இந்த பாஸ்ன்றது ஓகே. இப்ப அந்த எம்பிக்கு வந்து இந்த குறிப்பிட்ட நபர் பக்கத்து வீட்டுல இருக்காருன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா ஒரு நட்பு இருக்கும், கேட்டாரு கொடுத்தாங்க. இப்ப அவர் போய் அந்த மாதிரி பண்ணிட்டாரு, இப்ப அவர் குற்ற பின்னணி கிடையாது. இப்ப நீங்க எம்பியை மட்டும் பிளேம் பண்ண முடியாது.
மெயின் பிளேம் வந்து மெயின் பிரச்சனை வந்து அங்க ஃபிரிஸ்கிங் பண்ணவங்க செக்யூரிட்டி செக்ல தான் மிஸ் ஆயிருக்கு. எம்பி அப்கோர்ஸ் இது வந்து ரேண்டமா கொடுத்துருக்க கூடாது, பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணி கொடுத்துருக்கணும். அதுதான் அவங்களால பண்ண முடிஞ்சது. ஸோ நிச்சயமா இந்த ப்ராசஸ் வந்து எல்லா இடத்துலயுமே டைட் பண்ண வேண்டிய ஒரு சினாரியோல தான் இப்ப நம்ம இருக்கோம்.
இந்த பாதுகாப்பு குறைபாடுக்கு இப்ப யார் பொறுப்பேத்துக்கிறது சார்?
நீங்க டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு மொத்தமே வந்து சபாநாயகர் அவருடைய கண்ட்ரோல், நேரடி கண்ட்ரோல்ல வருது. அவருக்கு கீழே வந்து ஐபிஎஸ் ரேங்க் அதிகாரிகள் நிறைய இருப்பாங்க. அந்த ஹெட் ஆஃப் செக்யூரிட்டி, அந்த இன்சார்ஜா இருக்கக்கூடிய அவர் தான் இதுக்கு வந்து முதல் பொறுப்பு ஏற்கணும் அப்படின்றத மாற்று கருத்துக்க முடியாது. ரெண்டாவது, இதுல உளவுத்துறையோட ஆங்கிளையும் பார்த்தாகணும். ஏன்னா இப்ப நீங்க இஸ்ரேல்ல அந்த சந்தோஷமா கொண்டாடி இருந்த யூத பண்டிகை அன்னைக்கு தான் அவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்துச்சு. நான் அன்னைக்கு ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தேன், முக்கியமான டேட்ஸ் வந்து நீங்க மறக்கவே முடியாது. நாட்டில் ஜனவரி 26 இருந்தாலும் சரி, ஆகஸ்ட் 15 இருந்தாலும் சரி, டிசம்பர் 13 போன்ற நாட்கள் வரலாற்றுல ஒரு மிக முக்கியமான நாட்கள் நம்மளுக்கு. அந்த நாட்டுல அந்த மாதிரியான இதுல இன்டெலிஜென்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா பார்ப்பாங்க. அப்போ இதுல இன்னொரு கேள்வியும் எழுது, பட் இதை டீக்ளாசிஃபை பண்ணுவாங்களான்னு தெரியல. உளவுத்துறை இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இவங்களுக்கு அலர்ட் பண்ணி அதை மீறி இவங்க இருந்திருந்தா அது இவங்களுடைய தப்பு டோட்டலா. இல்ல உளவுத்துறைக்கே அப்படி ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னாலும் உளவுத்துறையும் அவங்களோட பணிகளை இன்னும் கூர்ந்து பார்க்க வேண்டிய தருணத்துல அவங்க இருக்கிறாங்க.
அப்ப ஆக மொத்தம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இனிமேலாவது எந்தெந்த இடங்கள்ல நம்ம இன்னும் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு?
நான் பாக்குற வரைக்கும் குறிப்பா அரசியல்வாதிகள், இவங்க பொலிட்டீஷியன்ஸ், எம்பி, எம்எல்ஏஸ், மினிஸ்டர்ஸ் வந்து இப்ப பிரதமரே எடுத்தீங்க அப்படின்னா அவருக்கு எஸ்பிஜி செக்யூரிட்டி இருக்கு. சில இடங்கள்ல அவர் மக்களோட ரொம்ப நெருங்கி போகிறத நீங்க பாப்பீங்க. இப்ப என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது சேஃப் கிடையாது. இப்ப முதலமைச்சர் இருக்காரு, ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா அது வந்து மக்கள் இல்ல ஒரு முதலமைச்சர் கிட்ட வந்து பேசல அப்படின்ற மாதிரி பாப்பா, அது வேற. நான் பாதுகாப்பு கண்ணோட்டத்துல சொல்றேன். முக்கிய தலைவர்கள் அட்லீஸ்ட் இவங்களாவது சேஃபா இருக்கணும். எம்பிக்கள், எல்லா எம்பிக்களை விட ஒரு முக்கிய தலைவர்கள் அவங்க செக்யூரிட்டியில பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப செக்யூரிட்டி உங்களுடைய க்ளோஸ் ப்ரொடெக்ஷன் குரூப் நம்ம சொல்லுவோம், சிபிஜின்னு சொல்லுவோம். அவங்க தாண்டி போய் நீங்க வந்து ஒரு விஷயத்த பண்றது நிச்சயமா சேஃப் கிடையாது. ரெண்டாவது, நம்மளுடைய வரலாற்றுல முக்கியமான நாட்கள் இருக்கு. அந்த முக்கியமான நாட்கள் நல்ல நாட்களும் இருக்கு, சில கருப்பு நாட்களுமே இருக்கு. இது பொற்கோவில் நுழைஞ்ச தினமா இருக்கட்டும், இல்ல வந்து ஜனவரி 26 இருக்கட்டும், ஆகஸ்ட் 15 போன்ற பல முக்கியமான செக்யூரிட்டி அலர்ட்டுக்குன்னே ஒரு தனியான கேலண்டர் இருக்கு, தினங்கள் இருக்கு. அந்த இடத்துல நீங்க வந்து செக்யூரிட்டி டைட்டா இருந்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை. 10 வருடமா எதுவும் நடக்கல, அதனால இப்ப எதுவும் நடக்காது. இல்ல நம்ம ஜெனரலா சொல்லுவோம், தமிழகம் ஒரு அமைதி பூங்கா, இங்க எதுவுமே நடக்காது. அப்படி இருக்க முடியாது. பாதுகாப்பு விஷயத்துல நீங்க அப்படி இருக்கவே முடியாது. அந்த பாயிண்ட்ல இது வரைக்கும் எதுவும் நடக்கல, அதனால இப்ப எதுவும் நடக்காதுன்னு நம்ம கிளியரா பாத்துட்டோம். 22 வருஷம் முன்னாடி அதே நாள்ல கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு விஷயத்த அவங்க செஞ்சு காமிச்சிட்டாங்க, ஆயுதங்கள் இல்லாம, உயிர் சேதம் இல்லாம. சோ அந்த மாதிரியான இதுல வந்து பாதுகாப்பு அமைப்புகள் நிச்சயமா லெத்தார்ஜிக்கா இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த களப்பணியில ஈடுபடக்கூடிய காவலர்கள், இந்த பேகேஜ் ஸ்கிரீனிங், இவங்களோட ரொட்டேஷன் வந்து ஃபாஸ்டா இருக்கும். இல்லைன்னா அது வந்து ஒரு போரிங்கா ஒரு மாதிரி மொனாட்டனஸான ஜாப். என்னதான் கடைசியில பாத்தீங்கன்னாலும் அதே ஒரு மனிதனாலதான் போய் ஒரு ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ தான் போய் அங்க வேலை செய்ய போறாங்க. அவங்களோட மனசோர்வு அப்படின்றது இருக்கு. அந்த ரொட்டேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். ஸோ இவங்களோட டியூட்டி ரோஸ்டர் எப்படி டியூட்டி போடுறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இப்போ நீங்க சென்னையில இருக்கீங்க, அந்த தேனாம்பேட் அந்த ஜெமினி ஃபிளேவர்ல பாத்தீங்கன்னா 2 காவலர்கள் பாதுகாப்பு நிற்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்து தான் அந்த அமெரிக்காவோட தூதரத்துக்கு மேல ஒரு முறை குண்டு வீசப்பட்டுச்சு. இப்ப அந்த 2 பேரை நீங்க டெய்லி அனுப்பிச்சுட்டே இருந்தீங்கன்னா, நீங்க எழுதி வச்சுக்க, 2 மாசம் கழிச்சு அவங்களால வந்து இந்த மூளை வந்து அந்த இந்த பாதுகாப்பு இதுல யோசிக்க முடியாது. அவங்க ஜாலியா தான் இருப்பாங்க. இது ஹியூமன் மைண்ட். ஸோ அந்த ஃபேக்டரியுமே நம்ம உத்து பார்க்க வேண்டிய கட்டாயமைப்பு இருக்கு.
சரி, பார்க்கலாம் சார். எப்படி இருந்தாலும் எந்த அச்சுறுத்தலையும் நம்ம தாண்டி இந்தியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும். அதுக்கான சில குறைபாடுகள் இருக்கிறத சரி செய்ய வேண்டியதும் இந்த காலத்துடைய கட்டாயம் அப்படிங்கிறதை நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க. நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி மேம், thank you.